இந்த காணொலி பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vel Ganesan, founder of Valsii LLP. இப்போ இதுல என்ன பார்க்க போறோம்னா, மேஜிக் ஆஃப் subconscious mind, அதாவது சப்கான்சியஸ் மைண்ட்ஸோட அதிசயங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு ஆழ்மனசோட சக்தி வந்து ரொம்ப பெருசுங்க, ரொம்ப ஏராளம், ரொம்ப பெரிய ஒரு சக்தி அது. அதுல வந்து குறிப்பிட்ட வந்து இந்த நினைவக பகுதியில இருக்கு, நினைவக பகுதியில மெமரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுல வந்து பெயர்கள், நிகழ்வு, உண்மைகள் இதெல்லாம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும். அது குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து சரியா எடுத்து கொடுக்கும். இது வந்து ஒரு ஆள் மனசோட ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு அதிசயம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து உண்ணும் உணவை வந்து அதை வந்து இயக்க ஆற்றலா மாற்றி உடம்புல இருக்கிற மற்ற பகுதிகள்லாம் இயங்க வைக்கிறதுக்கு இயக்க ஆற்றலா மாற்றி தரக்கூடிய வேலையை வந்து நம்ம ஆழ்மனது செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்மனது வந்து தூங்குறதோ இளைப்பாறுறதோ இந்த மாதிரி இதெல்லாம் ஆழ்மனது எப்பவுமே விழிப்பு நிலையில தான் இருக்கும். எப்பவுமே அதுக்கு வந்து ஓய்வுன்றது எதுவுமே கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ருப்போம், நல்லா சாப்பிட்டு நம்ம தூங்கிடுவோம். அப்போ என்னன்னா, கான்சியஸ் மைண்ட் தூங்கிட்டு இருக்கோம், ஆனால் subconscious mind தூங்காது. அது வந்து தூங்காம அந்த உடம்புல மற்ற இயக்கங்களை வந்து அது வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்கும். உடல் கூட மற்ற இயக்கங்களோட வேலையை வந்து கட்டுப்படுத்துறது வந்து ஆள் மனசோட வேலை தான். அப்போ நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை ஜீரணம் செய்யறதும், ரத்த ஓட்டங்கள் எதையும் அந்த மூச்சு காலத்து உள்ள இழுக்கிறது, அப்புறம் வந்து கல்லீரல் இதெல்லாம் வேலை செய்ய வைக்கிறது, இது எல்லா வேலைகளையும் யார் பார்க்குறா அப்படின்னா அது ஆள் மனசு, அது நம்ம subconscious mind தான் அந்த வேலைகளை நம்மளுக்கு செய்யறாங்க. அப்போ வந்து நம்ம தூங்குறப்ப வந்து இதை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்ம தூங்குறோம் அப்போ வந்து யோசிக்கிறதே கிடையாது. அப்போ என்னன்னா, தூங்குறப்ப என்னன்னா கான்சியஸ் மைண்ட் வந்து எந்த ஒரு எண்ணமோ கருத்தோ வந்து உள்ள இது போகாது. ஒரு நேர்மறையான ஒரு எண்ணம் மட்டும்தான் இங்க வந்து செயல்பட்டு இருக்கோம். அப்ப என்னன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஆள் மனசு என்ன பதியப்பட்டிருக்கோ அது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையா அமையும். நம்ம வாழ்க்கையை புறத்தோட்டத்துல வெளிநிலைகளா மாறுது. நம்ம சுத்தி எல்லா பொருட்களா பரிணமிக்கின்றன. அதுதான் எண்ணங்கள் நம்ம பொருட்களா மாறுது நம்ம கூட சொல்லியிருக்கோம். ஸோ நாம சொல்லல, நிரூபணம் ஆயிருக்கு, நிறைய பேர் நிரூபணம் ஆயிருக்கு. அப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணத்தை நம்ம செலுத்துறோம், ஒரு எதிர்மறையான எண்ணங்களை நம்ம செலுத்துறோம் அப்படின்னா, இப்போ ஒரு பொறாமை, ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு பகை உணர்வு, கோபம், இதெல்லாம் வந்து ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்கள். நம்ம இப்ப யாரோ மேல இருக்கிற ஒரு கோபத்துல நமக்கு நாமே கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனைகள். அப்ப அந்த கோபத்தை உள்ள ஏத்துறப்ப அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்த ஒரு வடிகால் வந்து நம்ம ஆள் மனசுக்கு தேவைப்படும். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, அப்போ வந்து நம்மளுக்கு அப்பதான் உடல் உபாதைகள், இந்த மாதிரி மற்ற விஷயங்கள், நோய்கள், இது மாதிரி எல்லாம் அப்பதான் நம்மளுக்கு வந்து ஏற்படும். மற்றபடி நம்ம நேர்மறை எண்ணத்துல வந்து அது ஏற்படவே ஏற்படாது. அப்போ வந்து பாருங்க, இங்க நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆழ் மனசோட வேலை வந்து ரொம்ப பெருசா இருக்குது. நம்ம தூங்குறப்பையும் சரி, மற்ற இடத்துலையும் செய்ய எல்லாமே வந்து ஆழ் மனது வந்து பயங்கரமா நம்மளுக்கு வந்து வேலை செய்யறாங்க. அதுதான் இங்க இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதுல வந்து நம்ம ஆழ்மனதின் மூலியமா வந்து எப்படிப்பட்ட நோயையும் குணப்படுத்த முடியும். உதாரணம் புற்றுநோயை கூட குணப்படுத்தியிருக்காங்க நிறைய ஆராய்ச்சியாளர்கள். நிறைய உதாரணங்கள்லாம் வரலாற்றுல இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். அப்ப இது ஒரு புற்றுநோயை எப்படி குணப்படுத்துது, ஒரு காய்ச்சல் எப்படி குணப்படுத்துது, தானா மருத்துவத்து பாவம் எப்படி குணப்படுத்துது, இந்த மாதிரி கேள்விகள் நம்மளுக்கு நிறைய இருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஒரு கை கடிகார வாட்ச் நம்ம செய்யறோம் அப்படின்னா, ஒரு வாட்சை செய்யறதுக்கு முன்னாடி அந்த கை கடிகாரத்தை பத்தி முழு திட்டமா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த புள்ளியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கணும், எந்த இடத்துல இருந்து அதை வந்து லாக்ஸ் இதெல்லாம் போடணும், அப்புறம் அந்த ஃபினிஷிங் எங்க முடிக்கணும், இது அதை எப்படி செயல்படுத்தி, இது எல்லாமே அவர் தெரிஞ்சிருக்கும். அப்ப அந்த வாட்சை வந்து அவரால் வந்து உற்பத்தி செஞ்சு முழு இயக்கத்துக்கு கொண்டு வர முடியும். ஒரு உதாரணத்துக்கு அந்த வாட்ச்ல எதனா பழுது அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதை பழுதை சீரமைப்பு பண்றதுக்கும் அவருக்கு வந்து தெரியும் இல்லைங்களா? அப்ப பழுது அடைஞ்சாலும் சரி பண்ணி இயங்க வைக்கிறது வந்து அவருடைய வேலை. அதே தான் இங்கேயும். அப்ப நம்ம ஆழ்மனது நம்மளுடைய கைகளை வளர்க்கிறது, நம்மளோட கண்ணை வளர்க்கிறது, நம்மளோட உடல்களை வளர்க்கிறது, எல்லாமே நம்ம உடல்ல கூட எல்லா வேலைகளையும் அதுதான் கட்டுப்படுத்துது. அப்படின்றப்ப என்ன ஆகும்னா, நம்ம உடல்ல நம்மளுக்கு ஒரு சாதாரண நிலைக்கு ஏற்று அசாதாரண நிலை வரப்ப அதை சரி செய்யக்கூடிய ஆற்றல் நம்ம ஆழ்மனதுக்கு இருக்கு. அதை அந்த ஆழ்மனத்துக்கிட்ட இருந்து அந்த வேலையை வாங்க வேண்டியது வந்து உணர்மனத்தின் கான்சியஸ் மைண்டோட பொறுப்பு. சப்கான்சியஸ் மைண்ட் இருந்து அந்த ரிசல்ட் வாங்குறதோட வேலை வந்து கான்சியஸ் மைண்டோட இது. அப்ப இப்போ வந்து பாத்தீங்கன்னா, அப்ப இங்க நம்மளுக்கு வந்து subconscious mind வந்து எவ்வளவு பெரிய ரோல் பிளே பண்ணுது பாருங்க. உதாரணமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு வந்து நைட்ல தூங்குறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, subconscious mind active, conscious mind வந்து சுவிட்ச் ஆஃப்னு வச்சுங்களேன். இப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, வீட்டுல ஏதோ ஒரு பொருள் நம்ம வச்சுட்டு மறந்துட்டோம், நம்ம யோசிக்கிறப்ப அது கிடைக்கல, இல்லை வந்து ஒரு பிரச்சனைக்கான ஒரு தீர்வு வேணும், இல்லை ஒரு ரெண்டு விஷயம் வந்து இந்த கம்பெனி வேலைக்கு போகலாமா அங்க வேலைக்கு போகலாமான்ற விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் குழப்பமான நிலையில் இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சாதாரண நிலையில் நம்ம இருக்கிறப்ப கான்சியஸ் மைண்ட் இருக்கிறப்ப போடுறப்ப என்ன ஆகும், அந்த விஷயத்த நம்ம யோசிக்கிறப்ப எதிர்மறையான எண்ணங்கள் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இரவு நம்ம தூங்க போறப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, அதை கண்டுபிடிக்கணும், இல்லை ஒரு வேலை விஷயத்துக்கு முடிவு எடுக்கணும், தொழில் சார்ந்த விஷயம் இருக்கணும், தெளிவான முடிவு வேணும் அப்படின்னா இரவு போகிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்த உணர் மனது மூலியமா ஆழ் மனது கிட்ட நம்ம எனக்கு இந்த பொருள் தொலைஞ்சிச்சு, இது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், இது தேவைப்படுது, இது கொஞ்சம் கண்டுபிடிச்சாங்க, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமைதியாக விடுறாங்க. அந்த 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 பொருள் இருக்கிற இடத்த வந்து நம்ம காலையிலே வந்து எழறப்ப வந்து உடனே கூட அது நினைவுபடுத்தலாம். இல்லை வந்து கொஞ்ச நாள் கட்சியில் ஐ மீன் மாலை எப்படியோ ஒன்று, ஆனால் அந்த வேலையை வந்து முடிச்சு தரும். ஏன்னா அந்த வேலைக்கான நம்ம சொன்ன இதுக்கான என்ன நம்பிக்கைக்கான அந்த வேலைகள் உள்ள நடந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம ஆள் மனசோட சக்தி. அப்போ ஆள் மனசு தான் subconscious mind தான் இங்கே எல்லாமே. subconscious mind வந்து கண்ணுக்கு புலப்படாது. கான்சியஸ் மைண்ட் வந்து கண்ணுக்கு புலப்படும். கண்ணுக்கு புலப்படும்னா கான்சியஸ் மைண்டால பார்க்க முடியும். வெளியே அகத்தனால கான்சியஸ் மைண்ட் வந்து ஸோ நம்ம கண்ணு, ஸோ இது எல்லாமே கான்சியஸ் மைண்டுக்குள்ள வருது. subconscious mind வந்து உடல்ல இருக்கிற இதயம், ஸோ இந்த பாட்டு இதெல்லாம் வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்மளுக்கு வருது. அப்போ இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப முக்கியம். அப்போ இங்கே எல்லாமே வந்து சப்கான்சியஸ் மைண்டால தான் இங்கே இயங்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்தடுத்த பாடத்துல வந்து நம்ம இதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இன்னும் நம்ம என்னென்ன இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன, நம்ம எப்படி நம்ம முன்னேற்றம் ஆகுது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். So thank you friends.